வணக்கம். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் நாம கட்டுப்படுத்த முடியாத மாதிரி தோணும் இல்லையா? ஜோதிடம், கிரக நிலைகள், இல்ல நம்ம குடும்ப சூழல்னு சொல்லி நம்ம வாழ்க்கை பாதை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது போல ஒரு எண்ணம் பலருக்கும் இருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா நிஜமாவே அப்படிதானா? நம்ம தலைவிதிய நாமளே மாற்றி எழுத முடியாதா? இன்னைக்கு நாம அலச போற விஷயம் இதுதான். உங்க கையில இருக்கிற தந்த்ரா வழியில் தாம்பத்தியம் புத்தகத்தோட முதல் அத்தியாயத்துல ஒன்பதாவது பகுதியில ஆசிரியர் இந்த விதிங்கிற கருத்தை ரொம்ப ஆழமா கேள்வி கேக்குறார். நம்ம கிட்ட எவ்ளோ சக்தி இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தலாம்னு அவர் சொல்றத விரிவா பார்க்கலாம் வாங்க.
நிச்சயமா. இந்த பகுதி ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்குதுங்க. அதாவது நம்ம வாழ்க்கையை இயக்குறது வெளியில இருக்கிற சக்திகளா இல்ல நமக்குள்ளேயே இருக்கிற ஆழ்மன நம்பிக்கைகளா?
ஆமா.
பல பேர் தங்களுக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை இதுதான்னு நம்பி அதை ஏத்துக்கிட்டு வாழ்றாங்க. ஆனா இந்த புத்தகம் சொல்றது அந்த நம்பிக்கையை உடைச்சு எரிஞ்சிட்டு நம்ம யதார்த்தத்தை நாமளே உருவாக்க முடியுங்கிறது தான்.
ம்.
முக்கியமா தாம்பத்திய உறவுகள்ல இது எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, அங்க இருக்கிற சிக்கல்களுக்கு மூல காரணம் என்னவா இருக்கலாம்னு ஆராயுது. நாம இன்னைக்கு இந்த பகுதியில இருக்கிற முக்கியமான கருத்துக்களை உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணோம்.
அப்போ முதல் அடியே இந்த விதிங்கிற கருத்தை கேள்வி கேக்குறது தான் இல்லையா? ஜோதிடர்கள் சொல்றாங்க, பெரியவங்க சொல்றாங்க, அதனால இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஆசிரியர் சொல்றது. அதுவே ஒரு பெரிய மனமாற்றத்துக்கான தொடக்கமா இருக்கு.
மிக சரியான புள்ளி. ஆமா.
ம்.
ஏன்னா நம்ம பலர் எனக்கு இப்படிதான் நடக்கும்னு ஜாதகத்துல இருக்கு அல்லது எங்க குடும்பத்துல இது சகஜம்னு சொல்லி அந்த வட்டத்துக்குள்ளே சுருங்கிடுறோம். சரிதான். இந்த புத்தகம் வலியுறுத்துற முதல் விஷயம், நமக்கு வெளியிலிருந்து வர, அது ஜோதிடமா இருக்கலாம், மத நம்பிக்கைகளா இருக்கலாம், ஏன் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் சொல்றதா கூட இருக்கலாம், கருத்துக்களை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு அதையே நம்ம விதியா ஏத்துக்கிற மனப்பான்மையை கைவிடச் சொல்றதுதான்.
ம்.
ஏன்னா பல சமயங்கள்ல நாம எதை ஆழமா நம்புறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா. அதாவது இதுதான் என் விதின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டா நம்ம ஆழ்மனசே அந்த விதியை நிறைவேத்துறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்க ஆரம்பிச்சிடும். ஆசிரியர் சொல்றது, நம்ம வாழ்க்கை முன்னாடியே எழுதப்பட்ட திரைக்கதை இல்ல.
ஓ.
அந்த பேனா நம்ம கையில தான் இருக்கு, ஆனா நாம அதை உணராம இருக்கோம். இதை உணர்றது தான் மொதப்படி.
இது கேட்கவே ஒரு விதமான விடுதலையா இருக்கு. ஆனா நம்ம கையில தான் பேனா இருக்குன்னா ஏன் பல சமயங்கள்ல வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத மாதிரி உணர்றோம்? இங்கதான் நீங்க சொன்ன ஆழ்மனசோட பங்கு வருதா?
ஆமா, சரியா கேட்டீங்க.
நம்ம வாழ்க்கையோட கண்ட்ரோல் ரூம் மாதிரி அது செயல்படுதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. நம்ம விழிப்புணர்வு நிலையில, அதாவது கான்ஷியஸ் மைண்ட்ல, நம்ம என்னதான் முடிவு எடுத்தாலும் நம்ம வாழ்க்கையை பெரும்பாலும் இயக்குறது நம்ம ஆழ்மனசு தான், சப்கான்ஷியஸ் மைண்ட்.
சரி.
அது நம்ம பிறந்ததிலிருந்து நாம கேட்ட விஷயங்கள், பார்த்த அனுபவங்கள், உணர்ந்த வலிகள், பயங்கள், குற்ற உணர்ச்சிகள் எல்லாத்தையும் சேமிச்சு வச்சிருக்கிற ஒரு பெரிய கிடங்கு மாதிரி.
ம்.
ம்.
நமக்கு தெரியாமலேயே அங்க பதிஞ்சிருக்கிற நம்பிக்கைகள் தான் நம்மளோட தேர்வுகளை, நம்மளோட எதிர்வினைகளை, நம்மளோட உறவுகளை தீர்மானிக்குது. நம்ம எதை நோக்கி போறோம், எதிலிருந்து விலகி போறோங்கிறதெல்லாம் இந்த ஆழ்மன புரோகிராமிங்க சார்ந்து தான் இருக்குன்னு இந்த புத்தகம் விளக்குது.
அப்போ நம்ம வாழ்க்கையில திரும்ப திரும்ப வர பிரச்சனைகள், ஒரே மாதிரியான தோல்விகள், இதுக்கெல்லாம் காரணம் வெளியில இல்ல, நமக்குள்ளேயே இருக்கிற இந்த ஆழ்மன பதிவுகள் தான் சொல்றீங்களா?
ஆமா.
இதுல அந்த தண்டனை மனப்பான்மை பத்தி இந்த பகுதி பேசுதுன்னு சொன்னீங்களே, அத கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி நம்மள பாதிக்குது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. தண்டனை மனப்பான்மை, அதாவது பனிஷ்மெண்ட் மென்டாலிட்டிங்கிறது நம்ம ஆழ் மனசுல ஆழமா வேரூன்றி இருக்கிற ஒரு நம்பிக்கை.
ம்.
அதாவது நான் சந்தோஷமா இருக்க தகுதி இல்லாதவன்னு, நான் ஏதோ தப்பு செஞ்சிருக்கேன், அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், நல்ல விஷயங்கள் எனக்கு நிலைக்காதுங்கிற மாதிரியான எண்ணங்கள்.
ஐயோ.
இது எங்கிருந்து வருதுன்னா, பெரும்பாலும் சின்ன வயசுல நாம பெற்ற அனுபவங்கள், பெற்றோர்களோ ஆசிரியர்களோ நம்ம மேல சுமத்தின விமர்சனங்கள் அல்லது நாம செஞ்ச தவறுகளுக்கு நாமளே கொடுத்துக்கிட்ட கடுமையான தீர்ப்புகள் மூலமா உருவாகி இருக்கலாம். இந்த மனப்பான்மை நமக்குள்ள இருக்கிறதே நமக்கு தெரியாது. ஆனா இது ஒரு கண்ணுக்கு தெரியாத தடை மாதிரி செயல்படும்.
கண்ணுக்கு தெரியாத தடையா? எப்படின்னு கொஞ்சம் உதாரணத்தோட சொல்லுங்களே, புரியுற மாதிரி.
சொல்றேன். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. எல்லா தகுதியும் இருக்கு. ஆனா கடைசி நேரத்துல ஒரு சின்ன தயக்கம் இல்ல தேவையில்லாத பயம் வந்து அந்த வாய்ப்பை நழுவ விட்டுடுவாங்க.
ஆமா, பாத்திருக்கோம்.
இல்ல ஒரு நல்ல உறவு அமையுது, எல்லாம் சிறப்பா போயிட்டு இருக்கு. ஆனா திடீர்னு சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு சந்தேகப்பட்டு அந்த உறவை அவங்களே கெடுத்துக்குவாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் ஆழ் மனசுல இருக்கிற அந்த நான் இதுக்கு தகுதியானவன் இல்லைங்கிற அல்லது இந்த சந்தோஷம் நிலைக்காதுங்கிற நம்பிக்கை தான். இதுதான் சுய நாச வேலை, அதாவது செல்ஃப் சாபட்டேஜ்னு சொல்றோம்.
ஓ.
நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதை ஏத்துக்க முடியாம அதை தடுத்து நிறுத்துற ஒரு உள்மன செயல்பாடு இது. இதுதான் அந்த தண்டனை மனப்பான்மையோட விளைவு.
இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நமக்குள்ளேயே இப்படி ஒரு எதிரி ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு நினைக்கும்போது. அப்போ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன? திரும்ப திரும்ப ஒரே குழியில விழாம இருக்க என்ன செய்யணும்னு இந்த புத்தகம் சொல்லுது?
வழி இருக்கு, நிச்சயமா இருக்கு. முதல் மற்றும் மிக முக்கியமான படி விழிப்புணர்வு, அவேர்னஸ்.
விழிப்புணர்வா?
ஆமாம். அதாவது நமக்குள்ள இப்படி ஒரு மனப்பான்மை இருக்கு, நம்ம எண்ணங்கள் இப்படிதான் ஓடுது, நம்ம உணர்ச்சிகள் இப்படிதான் வெளிப்படுதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறது. நாம ஏன் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில இப்படி கோவப்படுறோம், ஏன் ஒரு நல்ல விஷயத்தை ஏத்துக்க தயங்குறோம், ஏன் நம்ம துணைக்கிட்ட இப்படி நடந்துக்கிறோம், இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு நம்மளோட உள்மன இயக்கங்களை கவனிக்க ஆரம்பிக்கணும்.
சரி.
இது ஒரு நாள்ல வர்ற விஷயம் இல்ல. தொடர்ந்து பயிற்சி செய்யணும். நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஒரு மூன்றாம் நபர் மாதிரி நின்னு கவனிக்க பழகணும்.
கவனிக்கிறது. ஓகே. அப்படி கவனிக்கும்போது அந்த எதிர்மறை எண்ணங்களோ அந்த தண்டனை மனப்பான்மையோ திரும்ப வரும்போது என்ன செய்யணும்? அதை எப்படி மாத்துறது?
வெறும் கவனிச்சாலே போதுமா?
கவனிக்கிறது முதல் படி. அது அந்த பழக்கத்தோட பிடிய தளர்த்தும். ஆனா அது மட்டும் போதாது.
அப்புறம்?
அடுத்ததா அந்த எதிர்மறை நம்பிக்கைகளுக்கு பதிலா புதிய நேர்மறையான நம்பிக்கைகளை உருவாக்க மனப்பயிற்சி, அதாவது மைண்ட் ட்ரைனிங் செய்யணும்னு இந்த பகுதி வழிகாட்டுது.
மைண்ட் ட்ரைனிங்கா?
ஆமாம். இது சுய உறுதிமொழிகள், அதாவது அஃபர்மேஷன் சொல்றது மூலமாகவோ தியான பயிற்சிகள் மூலமாகவோ இருக்கலாம். முக்கியமா பழைய காயங்களையும் குற்ற உணர்ச்சிகளையும் மன்னித்து விடுவது.
Letting go.
Letting go. நம்ம மேலேயே நாம வச்சிருக்கிற கோவத்தையும் மற்றவர்கள் மேலே இருக்கிற கோவத்தையும் விட்டுவிட பழகணும். மனசுல இருக்கிற குப்பைகளை வெளியேற்றினாலதான் புதிய நல்ல விஷயங்கள் உள்ளே வர முடியும்.
புரியுது.
இதோட சேர்த்து நம்ம வாழ்க்கைக்கு நாமளே பொறுப்பேத்துக்கணும். Taking responsibility. மத்தவங்களையோ சூழ்நிலையோ குறை சொல்றதை நிறுத்திட்டு என்னால என்ன செய்ய முடியும்னு யோசிக்க ஆரம்பிக்கணும்.
புரியுது. விழிப்புணர்வு, பழையதை விடுவிக்கிறது, புதியதை உருவாக்குறது, பொறுப்பு இருக்கிறது, இது எல்லாமே தனிமனித அளவுல செய்ய வேண்டிய விஷயங்கள். ஆனா இந்த புத்தகத்தோட தலைப்பே தந்த்ரா வழியில் தாம்பத்தியம்னு இருக்கு. அப்போ இந்த விஷயங்கள் எப்படி தாம்பத்திய உறவுகளோட இணையுது? இங்கதான் தாந்திரா உள்ள வருதா?
ஆமா, இங்கதான் தாந்திரிக பார்வை உள்ள வருது. தாந்திராங்கிறத பல பேர் தவறா வெறும் பாலியல் நுட்பங்கள் சம்பந்தப்பட்டதா நினைக்கிறாங்க.
ஆமா, அந்த ஒரு கருத்து இருக்கு.
ஆனா இந்த புத்தகம் சொல்றது தாந்திரா ஒரு வாழ்க்கை முறை, ஒரு ஆழமான சுய அறியும் பாதை, அதாவது பாத் ஆஃப் செல்ஃப் டிஸ்கவரி. அது நம்ம உடல்ல இருக்கிற ஆற்றலை, குறிப்பா பாலியல் ஆற்றலை, செக்ஷுவல் எனர்ஜியை மதிக்க கத்துக் கொடுக்குது.
ஓ.
அந்த ஆற்றலை வெறும் சிற்றின்பத்துக்காக வீணடிக்காம, இல்ல அடக்கி வைக்காம, அதை எப்படி ஒரு உயர்வான விழிப்புணர்வு நிலைக்கும் ஆழமான உறவுக்கும் பயன்படுத்தலாம்னு வழிகாட்டுது.
பாலியல் ஆற்றல உயர்வான நிலைக்கு பயன்படுத்துறதா? இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். உறவுகள்ல இதோட பங்கு என்ன?
தாந்திரிக பார்வையில பாலியல் ஆற்றல்ங்கிறது படைப்பாற்றலோட மூலம், சோர்ஸ் ஆஃப் கிரியேட்டிவ் எனர்ஜி. அது வெறும் உடல் சார்ந்த விஷயம் இல்ல, அது நம்ம உயிர் சக்தி, லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி.
ம் சரி.
தாம்பத்திய உறவுல இந்த சக்தி பரிமாற்றம் நடக்குது. தாந்திரா என்ன சொல்லுதுன்னா, உங்க துணைய வெறும் உடலா பார்க்காதீங்க, அவங்க உங்களுடைய கண்ணாடி, மிரர்.
கண்ணாடியா?
ஆமா, உங்களுக்குள்ள இருக்கிற தீர்க்கப்படாத பிரச்சனைகள், பயங்கள், நிறைவேறாத ஆசைகள், உங்க பலம் பலவீனம் எல்லாமே உங்க துணை வழியாதான் உங்களுக்கு தெரியும். உறவுல சண்டை சச்சரவு வரும்போது அது உங்க துணையோட தப்புன்னு பார்க்காம இது எனக்குள்ள இருக்கிற எந்த விஷயத்தை காட்டுதுன்னு கவனிக்க சொல்லுது தாந்திரா.
ஓ, அப்போ உறவுல ஏற்படுற பிரச்சனைகளை நம்மள நாமே புரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பா பார்க்க சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. எக்ஸாக்ட்லி. அந்த உறவுல வெளிப்படுற உணர்ச்சிகளை, கோவம், பயம், பொறாம, இதையெல்லாம் அடக்காம அதை விழிப்புணர்வோட கவனிச்சு அந்த ஆற்றலை அழிவுக்கு பயன்படுத்தாம,
சண்டை, பிரிவு மாதிரி.
ஆமா, அதுக்கு பதிலா அதை ஆக்கப்பூர்வமா மாற்றி, அதாவது புரிதல், நெருக்கம், வளர்ச்சிக்கு பயன்படுத்தி உறவை ஆழப்படுத்த முடியும்னு தாந்திரா நம்புது.
இது நல்லா இருக்கே.
இதுக்கு சில தாந்திரீக பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள், தியான முறைகள்லாம் இருக்கணும் இந்த பகுதி குறிப்பிடுது. இங்கதான் குண்டலினி சக்தி, அதாவது குண்டலினி எனர்ஜி பற்றிய குறிப்பும் வருது.
ஓ, குண்டலினியா?
ஆமா, அது நம்ம முதுகுத்தண்டின் அடியில இருக்கிறதா நம்பப்படுற ஒரு சக்தி வாய்ந்த உயிராற்றல். தாந்திரிக பயிற்சிகள் மூலமா இந்த சக்தியை விழிப்புணர்வோட மேலெழுப்பி அதை உறவோட ஆழத்துக்கும் தனிமனித ஆன்மீக வளர்ச்சிக்கும் பயன்படுத்த முடியும். ஆனா இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஆற்றல். அதனால இத சரியான வழிகாட்டுதலோட கவனமா கையாளணும்னு எச்சரிக்கிறாங்க.
ஆக தாம்பத்தியம்ங்கிறது வெறும் உடல் தேவையில்ல, அது ஒரு ஆழமான மன உணர்வு ஆற்றல் பரிமாற்றம். நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற தடைகளை தாண்டி வர்றதுக்கும் நம்மள நாமே குணப்படுத்திக்கிறதுக்கும், ஏன் ஒரு விதமான ஆன்மீக அனுபவத்தை பெறவும் கூட அது ஒரு கருவியா இருக்கலான்னு இந்த பகுதி சொல்றது ரொம்ப ஆழமான ஒரு பார்வை.
உண்மைதான். உறவுல இருக்கிற நெருக்கத்தை, இன்டிமசிய ஒரு புனிதமான இடமா, ரெண்டு பேர் தங்களோட உண்மையான சொரூபத்தை பகிர்ந்துக்கிற, ஒருத்தருக்கு ஒருத்தர் வளர்ச்சிக்கு உதவுகிற ஒரு தளமா பார்க்க சொல்லுது தாந்திரிக பார்வை.
ம்.
கட்டத்துக்கு எடுத்து செல்லும்.
ஆனா அதே சமயம் இந்த சக்தி வாய்ந்த ஆற்றல கவனக்குறைவா, சுயநலமா இல்ல அறியாமையோட பயன்படுத்தினா ஆமா, அதுவே உறவுல பெரிய சிக்கல்களையும் வலியையும் பிரிவையும் கூட உண்டாக்கலாம்.
பிரச்சனைகள் வரலாம்.
அதனாலதான் விழிப்புணர்வும் பொறுப்புணர்வும், முக்கியமா துணைக்கிட்ட நம்ம உணர்வுகளையும் தேவைகளையும் ஒளிவு மறைவில்லாம வெளிப்படையா பேசுறதும், ஓபன் கம்யூனிகேஷன் ரொம்ப அவசியம்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க.
ரொம்ப அருமை. அப்போ மொத்தத்துல இந்த பகுதி நமக்கு சொல்ற செய்தி என்னன்னா, நம்ம விதிங்கிறது கல்லுல செதுக்குனது இல்ல, நம்ம ஆழ்மன நம்பிக்கைகள் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது.
ஆமா, அந்த நம்பிக்கைகளை விழிப்புணர்வு மூலமா மாற்றி நம்ம ஆற்றல, குறிப்பா தாம்பத்திய உறவுல வெளிப்படுற ஆற்றல ஆக்கப்பூர்வமா பயன்படுத்த கத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையையும் உறவுகளையும் நாமளே வடிவமைக்க முடியும். இது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கிற விஷயம் இல்லையா?
நிச்சயமா. தாந்திரீகம்ங்கிறது ஏதோ ரகசியமான புரியாத விஷயம் இல்ல. அது நம்மள நாமளே ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நடைமுறை வழிகாட்டின்னு இந்த பகுதி காட்டுது.
சரிதான்.
வாழ்க்கையிலயோ உறவுகள்லயோ நாம சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு வெளியில காரணம் தேடுறதை விட்டுட்டு நமக்குள்ள திரும்பி பார்க்கவும் அங்க இருக்கிற மூல காரணத்தை கண்டுபிடிச்சு சரி செய்யவும் இது உதவுது. சுருக்கமா சொன்னா, மாற்றம் வெளியிலிருந்து வராது, அது உள்ள இருந்து தான் வரணும்.
உள்ள இருந்து தான் வரணும். ஆமா.
நம்ம உள் உலக சரி செஞ்சா வெளி உலகமோ தானா மாறுங்கிற ஒரு ஆழமான உண்மையை இது நமக்கு ஞாபகப்படுத்துது.
நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த உரையாடலோட இறுதியில ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில இது என்னால மாத்தவே முடியாது, இது எனக்கு விதிக்கப்பட்டது அப்படின்னு நீங்க ரொம்ப ஆழமா நம்புற ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
நல்ல கேள்வி.
அது ஒருவேளை உங்க ஆரோக்கியமா இருக்கலாம், உங்க பொருளாதார நிலையா இருக்கலாம், இல்ல உங்க உறவுகளா இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒண்ணு உங்க மனசுக்குள்ள தோணுச்சுன்னா, அது உண்மையிலே மாற்ற முடியாத விதியா, இல்ல உங்க ஆழ் மனசுல ஒளிஞ்சிருக்கிற இதுவரைக்கும் நீங்க கேள்வி கேட்காத ஒரு நம்பிக்கையா இருக்குமோன்னு சிந்திச்சு பாருங்க.
ஆமா, அந்த வேறுபாடு முக்கியம்.
அப்படி ஒரு நம்பிக்கையை நீங்க அடையாளம் கண்டுக்கிட்டாலே, அதை மாற்றுவதற்கான முதல் மிக முக்கியமான படியை நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதை மாத்த முடியுமா முடியாதாங்கிறது அடுத்த கட்ட கேள்வி. ஆனா முதல்ல அதை அடையாளங்கான முயற்சி செய்யறது அதுவே ஒரு பெரிய முன்னேற்றம். யோசிச்சு பாருங்க.